வணக்கம். காலை வேளையில் இருக்கும் வேலையை மறந்து பால்வடியும் பூக்களில் தேன் குடிக்க மொய்க்கும் பூச்சிகளை நேரம் காலம் நகர்வது கூட தெரியாமல் நான் மொய்த்து கொண்டிருக்கிறேன். தினமும் வாசல் திறந்ததும் பார்க்கிற ஒன்றுதான் என்று கண்டும் காணாமல் பார்க்காமல் ரசிக்காமல் கடந்து போக முடியாது. மெல்லிய இதழ்களுடன் பூக்கள் எத்தனையோ இங்கிருக்க பட்டாம்பூச்சி, தேனீ, குளவி, மஞ்சள் வரி காகித குளவி என அத்தனையும் மொத்தமாக படையெடுக்கிறது. முழுவதுமாக மொட்டு வெடிக்கவும் மலர்ந்த பூக்களை தேடி படபடக்க துடிக்கும் இறகுடன் தடித்த இதழ்கள் தேய தேய தேன் குடித்தபடி. அது சரி, கற்காலம் தொடங்கி இக்காலம் வரைக்கும் செல்வம் இருக்கும் இடத்தை தேடித்தானே படையெடுப்பு. அதனால் தானே அரங்கேறியது இந்த படையெடுப்பும் தேனை தேடி. வண்டி பிடித்து வண்டு வரும் முன் வாசமுள்ள பூக்களை வலைவீசி தேடி வானவில்லை வளைத்தெடுத்து வாசல் வந்து வட்டமிடும் வண்ணத்து பூச்சி. பூக்களை சுற்றி பட்டாம்பூச்சி வட்டமடிக்கிறதென்றால் அந்த பட்டாம்பூச்சியை சுற்றி நான் வட்டமிடுகிறேன் கைபேசியுடன். எதற்கு இந்த எருக்கு என எல்லோரும் எண்ணற்ற கேள்விகளை எடக்கு மடக்காக என்னை கேட்க, வாஸ்து சாஸ்திரம் சொன்னது வடகிழக்கில் வை வெள்ளெருக்கொன்று செல்வம் கொளிக்கும் என்று. எட்டா உயரம் சென்று பொங்கி வழியும் பூக்களால் யாவரையும் ஈர்த்தது இன்று. ஒன்பது வருட செடி இது. நிரம்பி வழியும் பூக்களால் வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள், குளவிகள் என பல்வேறு பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறது. சூடு பொறுக்கும் அளவு செங்கல்லை சூடாக்கி பழுத்த எருக்கம் இலையை அதன் மீது வைத்து குதிங்கால் வீக்கத்திற்கு ஒத்தடம் கொடுத்து வர விரைவில் குணமடையும். இதன் பால் தீ போல சுடும், பட்ட இடம் புண்ணாகும், புழுக்களை கொல்லும், விஷக்கடிகளை குணமாக்கும், பயிர்களுக்கு எதிர்ப்பாற்றலை தரும். காலையில் எழுந்ததும் நான் தான் முதலில் பூக்களை தேடி போகிறேன் என்று பார்த்தால் இங்கு எனக்கு முன் நிமிடத்தில் வந்து போகும் மின்னலென பறந்து வந்து நிற்கிறது மஞ்சள் வரி காகித குளவி. பூக்களில் ரசித்து ருசித்து ரீங்காரத்துடன் தேன் குடிக்க. இந்த பூக்கள் காகிதம் போல் இருப்பதால் தான் மஞ்சள் வரி காகித குளவி சஞ்சாரம் செய்கிறது போல. மஞ்சள் வரி காகித குளவி, காய்ச்சிய பாலின் நிறத்தில் இருக்கும் வெள்ளெருக்கு பூக்களில் உனக்கு என்ன ஆராய்ச்சி? ஈக்களுக்கு தேன் பூக்களில் உள்ளது, அதனால் மொய்க்கிறது. மக்களுக்கு தேன் சங்கத்தமிழ் பாக்களில் உள்ளது, பூக்களையும் அதில் தேனுண்ணும் தேனீக்களையும் ரசித்ததனால். எனக்கு குளவி கொட்டிவிடுமோ என்று பயம், குளவிக்கு கொட்டினால் எங்கே இவள் கொன்று விடுவாளோ என்று பயம். குளவி கொட்டினால் சின்ன வெங்காயத்தை நசுக்கி கொட்டிய இடத்தில் கட்டினால் வீக்கமின்றி தரிப்பு அடங்கும். அவரவர் வந்த வேலையை பார்த்துவிட்டு வந்த வழியே கிளம்பினோம். சூரியன் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும் உத்தராயணம் பயணமாம் ரதசப்தமியும் சூரியனின் முழு சக்தியும் பெற்ற அர்க்கபத்ரம் என்னும் எருக்க இலைகளால் பீஷ்மர் முக்தி பெற்ற பீஷ்மாஷ்டமியுமான இன்று வெய்யோனையும் அவன் வெயில் பட்டு மலர்ந்து வெகு நாட்கள் வாடாமலிருக்கும் வெள்ளெருக்கினையும் தினமும் கிடைக்கும் வெகுமதியாக நினைத்து வணங்குகிறேன். நன்றியுடன். நன்றி.